Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் பாலாஜி.
சார், இப்போ நாடு ஐந்தாம் கட்ட தேர்தல் நோக்கி போய்கிட்டு இருக்கு. பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள் நடக்க இருக்கு, குறிப்பா மகாராஷ்டிரா உட்பட. இப்போ இதுல 49 தொகுதிகள் நடக்குது. ராகுல் காந்தி, ஸ்மிருதி இரானி, சிராக் பஸ்வான் உள்ளிட்ட தலைவர்கள் களமிறங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு புறம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக ஒரு நபர் உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஃபருக்காபாத் என்ற இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு போலிங் பூத்துல ஒரு நபர், ஒரு 16 வயது இளைஞர் வந்து 8 முறை பாஜகவுக்கு வாக்களித்திருக்காரு. அவரு பாஜக பிரமுகரினுடைய மகனாவும் இருக்காரு. அவர் இப்ப கைது செய்திருக்காங்க பார்க்கிறோம். இன்னொன்னு, அந்த போலிங் பூத்துல மீண்டும் மறு வாக்குப்பதிவு நடத்துவதற்கு யூபி மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவிட்டிருக்காரு, பரிந்துரை செய்திருக்காரு.
இது யோகி ஆதித்யநாத்தின் அராஜக ஆட்சியினுடைய வெளிப்பாடு. புல்டோசர் ஆட்சி, என்கவுண்டர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் இன்றைக்கு தனது பூத்துல வயதுக்கு வராத ஒரு பையனை வைத்து, 16 வயசு பையனை வைத்து 8 முறை வாக்களித்து அதை வீடியோ எடுத்து போடுற அளவிற்கு அவர்கள் எங்க காட்டு தர்பார் அங்க ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஆட்சி அங்க இருக்கிறது. உள்ள போயிருக்கணும். அங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் எல்லாம் அவனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி ஏஜெண்டா இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் ஏஜெண்டா இருக்கட்டும், இல்லை தலித் மாயாவதி கட்சியினுடைய பிஎஸ்பியினுடைய ஏஜெண்டா இருக்கட்டும், இவர்கள் யாருமே எதிர்த்து கேட்க முடியாத அளவிற்கு ஒரு 16 வயசு பையனை தேர்தல் பிரிசிடிங் ஆஃபீஸர் எப்படி அலோவ் பண்ணாரு? பிரிசிடிங் ஆஃபீஸர் அலோவ் பண்ணி உள்ள போய் 8 முறை பட்டன் அமுக்கணும்னா அந்த கண்ட்ரோல் யூனிட்ல வந்து 8 முறை சிக்னல் கொடுத்துருக்கணும். அப்ப 8 முறை சிக்னல் கொடுப்பதற்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அப்ப இந்த அளவிற்கு அராஜகம் தலைவிரித்து ஆடுகிறது என்பது அந்த வீடியோ வெளிவந்து அதை பற்றி அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பேசிய பின்பு இன்றைக்கு அவனை அரெஸ்ட் கைது செய்திருக்கிறார்கள். இது அங்கே மட்டும் இல்லை, இங்க நம்ம ஹைதராபாத்ல வந்து ஒரு இடத்துல எலெக்ஷன் அபீசியலே போய் தொடர்ந்து பிஜேபிக்கு வாக்களித்த வீடியோவையும் நம்ம பார்த்தோம். உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம்கள் வாக்களிக்க விடாமல் அடித்து போலீசால் விரட்டப்பட்டார்கள். தலித்துகள் வாக்களிக்கப்பட விடாமல் அடித்து விரட்டப்பட்டார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட 2019 கிட்டத்தட்ட 12 கோடி வாக்காளர்களை நீக்கியது இந்த பிஜேபி அரசு, அதாவது எலெக்ஷன் கமிஷன். பிஜேபி யார எலெக்ஷன் கமிஷன் நீக்கியது அப்படின்னா 4 கோடி முஸ்லிம்களையும் 3 கோடி தலித்துகளையும் மற்றும் எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களையும் சேர்த்து 12 கோடி வாக்காளர்களை நீக்கி இவர்கள் 20 கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள். அப்ப 60 கோடி பேர் வாக்களித்ததில் 12 கோடி பேரை வாக்காளர்களை நீக்கி இவர்கள் 20 கோடி வாக்கு பெற்று வெற்றி பெற்றார்கள் என்றால் இந்த முறை எத்தனை கோடி வாக்காளர்களை இந்த பிஜேபிக்கு அடிமையாக செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் நீக்கி இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணிப்பார்கள். அப்ப இந்த அளவிற்கு அராஜகத்தினுடைய உச்சத்தில் சென்று இந்த பிஜேபி ஆடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒருவேளை எலெக்ஷன் கமிஷனையே நம்பலையோ என்னமோ தெரியல. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை நம்பிதான் இந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டை வச்சுதான் சிம்பிள் லோடிங் யூனிட்ல எந்த சின்னத்திற்கு வாக்களித்து எந்த சின்னம் ஜெயிக்க வேண்டும் என்று எலெக்ஷன் கமிஷன் குறிப்பை சங்கேத மொழியை இணைக்கிறதோ அந்த சின்னம் வெற்றி பெறும். இதுதான் வந்து பிஜேபியினுடைய அமித்ஷாவினுடைய கிராண்ட் பிளான், மோடி அமித்ஷாவினுடைய கிராண்ட் பிளான். அப்ப அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒருவேளை செய்யாம போயிட்டா என்ன பண்றதுன்ற பயமோ என்னமோ தெரியல இவர்களுக்கு. இவர்களே சென்று 8 முறை வாக்களிக்கிறார்கள். இதே எலெக்ஷன் கமிஷன்
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஃபார்ம் 79 டிஸ்க்ளோஸ் பண்ணியே ஆகணும், 24ஆம் தேதி நீங்க வந்து பதில் கொடுக்கணும், எவ்வளவு எண்ணிக்கை அப்படின்றத வந்து ஏன் கொடுக்கறதுக்கு காலதாமதம் பண்றீங்க, எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்கன்ற சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கேள்வி எழுப்புறாருல்ல.
நாங்க எலெக்ஷன்ல இப்ப பிஸியா இருக்கோம், ஜூலைல எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ஜூன் 4ல முடிஞ்சு ஜூலைல கொடுக்குறோம், உங்க அபிடவிட் ஃபைல் பண்ணுவாங்க, அதுக்குள்ள ஜூன் 4 வந்து எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் என்னது சொல்றது? அதாவது இதுதான் ஏங்க எஸ்பிஐ வந்து ஒரு கவுண்டர் பெட்டிஷன் போடணும், அப்புறம் அந்த கவுண்டர் பெட்டிஷனை அவங்க விவாதத்துக்கு கொண்டு வரணும், அதுக்குள்ள ஜூன் 4 எலெக்ஷன் வந்து ரிசல்ட் முடிஞ்சு ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருமே, இங்க ஆட்சி அமைக்கப்பட்டு விடுமே, அப்புறம் என்ன பண்ண போறீங்க? என்ன டெட்லைன் கொடுத்துருக்காரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, சொல்லுங்க பாப்போம், என்ன டெட்லைன்? இதெல்லாம் ஒரு அப்ப எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நீ வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி ஜனநாயகத்தை கில் பண்ணுவதற்கு முழு அதிகாரம் கொடுத்து விட்டு இன்றைக்கு அவர்களே நம்பவில்லை இதை பிஜேபியினர். எலெக்ஷன் கமிஷனே வந்து இவங்க சொன்ன 400 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 314 தொகுதிகளில் இவர்கள் நிற்கக்கூடிய 314 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு இவர்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. அப்ப 400 தொகுதி நாங்க சொன்னோம், நாங்க 314 தானே வெற்றி பெற்றிருக்கோம், அதனால வந்து நாங்க வந்து எலெக்ஷன் இவிஎம் எல்லாம் நாங்க மேனிபுலேட் பண்றேன்னு அதை ஆதரிச்சு பேசுறதுக்கு சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் சில பேர் கிளம்பி வந்துருவாங்க, சில இன்டெலெக்சுவல்ஸ்னு கிளம்பி வந்துருவாங்க. ஏன்னா இங்க கர்நாடகாவில் ஜெயிக்கலையா, ஆந்திராவில் ஜெயிக்கலையா, தெலுங்கானாவில் ஜெயிக்கலையா என்ற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து எல்லாத்துலயும் பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னா இதை யார் நம்புவா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத சில மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்க நம்ம ஊர்ல. அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப இந்த இன்டெலெக்சுவல்ஸ் தெப்ட், அதாவது இன்டெலெக்சுவல் த்ரெப்ட், அப்ப இவர்களை என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். அப்ப உங்களுக்கு எந்த வகையில இதெல்லாம் மேனிபுலேட் பண்ண முடியும் என்ற விவரத்தை தெரிந்தவர்கள் பிஜேபி கட்சி. இந்த விவரம் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருந்தா காங்கிரஸ் வந்து 10 ஆண்டுகள் என்ன 30 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கும். மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள்ல இருந்து போகணும்னு அவசியம் இல்லை. காங்கிரஸ் அதை செய்யவில்லை. ஆனால் இனிமேல் காங்கிரஸ் ஒருவேளை ஜெயித்து, எப்ப ஜெயிக்க முடியும்? எலெக்ஷன் கமிஷன் இந்த நரேஷ் குமாரா அவர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஒருவேளை இதை செய்ய முடியாமல் இல்லை செய்யாமல் இந்த சிம்பிள் லோடிங் யூனிட்ல இருந்து ஃப்ராடு பண்ணாம விட்டுருந்தா இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்தியில இருக்கக்கூடிய இது இன்றைக்கு நாடெங்கும் எழுந்த அலையில் உண்மையிலே மக்களது கருத்துக்கள் உண்மையிலேயே இவிஎம் மேனிபுலேட் பண்ணப்படாமல் விட்டிருந்தால், இவிஎம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணப்படாமல் விட்டிருந்தால், எலெக்ஷன் கமிஷன் மோடியை ஏமாத்தி இருந்தால், அமித்ஷாவை ஏமாத்தி இருந்தால், சிம்பிள் லோடு யூனிட்ல லோட் பண்ணாம சிம்பிள் சிக்னலை பிஜேபி சிக்னல் ஜெயிக்கணும் என்ற சிக்னலை வந்து பிஜேபி தாமரை சின்னத்துல எம்பர்ட் பண்ணாமல் விட்டிருந்தால் என்ன, கண்டிப்பா வந்து 400க்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். ஆனால் அதை கூட இப்ப நம்பாத அளவிற்கு பிஜேபி போய்விட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு வந்து இந்த பூத் கேப்சரிங் மாதிரி இவிஎம் ரிப்பீட்டு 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 ரிப்பீட்டுன்னு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
அப்ப தேர்தல் முடியக்கூடிய நேரங்கள்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கைகள் வந்து வேற பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குறிப்பா நீங்க சொல்வது போல 400 இடங்களுக்கு வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி கைப்பற்றும் அப்படின்னா இப்ப தேஜஸ்வி சொல்றாரு 300 இடங்களுக்கு மேல நாங்க இந்தியா கூட்டணி கைப்பற்ற போகுதுன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் மகாராஷ்டிரால 48ல 40க்கு மேல கேப்சர் பண்ண போறோன்றாங்க. அகிலேஷ் யாதவ் வந்து 80 தொகுதிகள் 70 தொகுதிகளுக்கு மேல 79 தொகுதிகள்னு சொல்றாங்க. ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்றது பார்த்தாலுமே கூட இவர்களுடைய நம்பிக்கை அப்படின்றது தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் மேனிபுலேட் பண்ணாலும் நம்ம சிக்கிடுவோன்ற ஒரு எண்ணம் தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்கும்ல.
இல்ல, அந்த பயம் இருக்கும், அந்த பயம் இல்லாம இருக்காது. தேர்தல் ஆணையர்கள் அடுத்து வந்து வரக்கூடிய ஆட்சி இவர்களை சஸ்பெண்ட் பண்றதுல இவங்க மேல கிரிமினல் ஆக்ஷன் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதற்கெல்லாம் இவர்கள் விண்ட் ஆஃப் சேஞ்ச் என்ன உணர்ந்து இருக்கிறார்கள் என்ற நிலை வந்து ஏற்பட்டால் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்ற நிலை இன்றைக்கு ஓப்பனாக தெரிகிறது. இன்றைக்கு அனைத்து தொகுதிகளையும் மோடி பங்கேற்கக்கூடிய கூட்டங்கள் 60% காலியாக இருக்கிறது, இருக்கைகள் காலியாக இருக்கிறது. ஆனால் ராகுல் காந்தி பங்கேற்கக்கூடிய கூட்டம், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் பங்கேற்கக்கூடிய கூட்டங்கள்ல மக்கள் அலை அலையாக திரண்டு அவர்களை நோக்கி வந்து ஒரு லட்சக்கணக்கில் கூடுறாங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால் மக்கள் வந்து இன்றைக்கு மோடியை நம்ப தயாராக இல்லை என்ற கிரவுண்ட் லெவல்ல ஒரு விண்ட் ஆஃப் சேஞ்ச் தெரிகிறது. அதனால்தான் இன்றைக்கு 44 நாட்கள்ல 41 ஊடகங்களுக்கு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ கொடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் மோடி. எந்த ஊடகங்களை கோடி மீடியாவாக ஆக்கி தனக்கு சாதகமான மீடியாக்களாக உருவாக்கி வைத்திருந்தாரோ அதே ஊடகங்களை இன்றைக்கு நடுநிலையாக செயல்படவில்லை என்று குற்றச்சாட்டை வைத்து அவர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றியிருக்கிறார்கள். வெக்கங்கெட்ட ஊடகங்கள், கோடி மீடியாவாக செயல்பட்ட ஊடகங்கள் இன்றைக்கு உண்மையிலேயே கடையை மூடிட்டு போகணும். அவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே வெக்கம், மானம், ரோசம் இருந்திருந்தால் இந்த கோடி மீடியாக்கள் மோடி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு கடையை மூடிவிட்டு செல்ல வேண்டும். இந்த ஆங்கில ஊடகங்கள், ரிபப்ளிக் டிவியில இருந்து இந்த ஊடகங்கள் எல்லாம் ஒரு எப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைக்கு இந்த ஊடகங்கள் தங்களை தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது என்பது இந்த மோடியே இன்றைக்கு கரடியே காரி துப்பி விட்டது என்ற நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பல்லிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் அறிய வேண்டும். இதான் இன்றைக்கு நிலைமை. அப்ப இன்றைக்கு என்ன விண்ட் ஆஃப் சேஞ்ச் எப்படி நடக்குது? இன்றைக்கு நீங்க இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த இடத்துல 5 சீட்டு குறைஞ்சிரும், இந்த இடத்துல 4 சீட்டு வந்துடும், இந்த இடத்துல 3 சீட்டு பிஜேபி குறைஞ்சிரும், உத்தரப்பிரதேசத்துல 10 சீட்டு குறைஞ்சிரும், ராஜஸ்தான்ல 10 சீட்டு குறையும், இங்க 20 சீட்டு குறையும், அங்க 30 சீட்டு, இதெல்லாம் குறைஞ்சுன்னா பிஜேபி வந்து 303 மார்க் இழந்து 230 220 குறைஞ்சிரும் இவங்க சொல்றாங்கல்ல. அப்படி குறையாது. எப்படி குறையும்? விண்ட் ஆஃப் சேஞ்ச் நடக்கும் பொழுது ஒரு 2% ஸ்விங் ஏற்பட்டால் ஒட்டுமொத்த பிஜேபியினுடைய ஒட்டுமொத்த கனவும் தகரும். அவர்கள் 100க்கு கீழே போய் சென்று விடுவார்கள். 100க்கு கீழே எப்படி காங்கிரஸ் 50க்கு கீழே தள்ளப்பட்டதோ அந்த நிலை ஏற்படும் பிஜேபிக்கு. விண்ட் ஆஃப் சேஞ்ச், அந்த விண்ட் ஆஃப் சேஞ்ச் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விண்ட் ஆஃப் சேஞ்ச் மக்களது உண்மையான எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கான சிஸ்டம். ஒருவேளை இவிஎம் மேனிப்புலேட் பண்ணப்படாவிட்டால், ஒருவேளை இவிஎம் வந்து இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், இந்த எலெக்ஷன் கமிஷனர் எல்லாம் மோடியையும் அமித்ஷாவையும் ஏமாற்றினால் மட்டுமே இதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் ஏமாற்றுவார்களா என்று அந்த அவர்களது செயல்களிலிருந்து தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அடிமையாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது ஆக்ஷன் இன்னைக்கு 4 லட்சத்துக்கு மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. 4 லட்சம் கம்ப்ளைண்ட்ல ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இவர்கள் ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த 2% ஸ்விங், 2%ல இருந்து 6% ஸ்விங் நடந்துச்சு அப்படின்னா இன்றைக்கு இந்தியா கூட்டணி 300க்கு மேற்பட்ட இடங்கள் 400 தொடக்கூடிய வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. மோடியினுடைய பிஜேபி என்டி கூட்டணி, என்டிக்கு கூட்டணியே கிடையாது, அது என்டி தான், என்டி பிஜேபி மட்டும்தான் இருக்கு. அந்த பிஜேபி 100க்கு கீழே போகக்கூடிய சூழலும் ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால், அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும் பொழுது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மக்களது எண்ணங்கள் உண்மையிலேயே பிரதிபலிக்கப்பட்டால், ஒரு வேளை இவிஎம் மேனிப்புலேட் பண்ணப்படாமல் விட்டால் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட இடங்களில் வெல்லக்கூடிய அனைத்து சாத்தியங்களும் இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். ஒருவேளை இந்த மாதிரியான இவிஎம், இன்னமும் இவிஎம் எல்லாத்தையும் விட்டு முஸ்லீம், எரும மாடு, மங்கள் சூத்ரா, வீடை பிடிங்கி கொடுத்துருவாங்க, இதெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து இப்ப வந்து நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் அனைத்து ஊழல்வாதிகளும் ஜெயிலில் இருப்பார்கள் என்று எப்படி சொல்றாரு? அப்ப என்ன அர்த்தம்? அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை பிடித்து ஜெயில போட முடிந்த நரேந்திர மோடியால் ஹேமந்த் சோரனை உத்தராகண்ட் இது ஜார்க்கண்டுடைய ஹேமந்த் சோரனை ஜெயில பிடித்து போட்ட மோடியால், துணை முதல்வர் சி மணிஷ் சிசோடியா ஜெயில பிடித்து போட்ட மோடியால், அவரது கனவு என்னன்னா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அனைத்து மாநில முதல்வர்களையும் அடுத்து வந்தவுடன் அடுத்து 314 இடங்களில் வென்று பிஜேபி இவிஎம் உதவியுடன் ஆட்சி அமைந்தவுடன் அனைத்து முதல்வர்களையும் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஐபிசி சட்டத்தை ஹிந்தி சட்டமாக மாற்றி இருக்கிறார். அதன் மூலமாக 90 நாள் பிணையில் வர முடியாத அளவிற்கு அவர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளுகிறாரா இல்லை என்று பாருங்கள். அவர்கள் மட்டுமல்ல, அனைவரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளிவிட்டு ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு இந்தியா ஒரே நாடு ஒரே தேர்தல், பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் என்று சொல்லி கடைசி பிரசிடென்டாக முர்மு அறிவிக்கப்படலாம். கடைசியாக இந்திய ஜனநாயகத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்டாக முர்மு இருப்பார். அடுத்து சர்வாதிகார ஜனாதிபதியாக நரேந்திர மோடி முடிசூட்டிக் கொள்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் அவர்கள் உருவாக்குவதற்குத்தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. இதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். மக்கள் எல்லாம் நமக்கு என்ன, நம்ம ஓட்டு போட்டாச்சு, நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம்னு நினைச்சீங்க என்ன அப்படின்னா நீங்க வேலையை பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து 3 லட்சம் கோடி பேங்க் ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். இன்றைக்கு ஜஸ்ட் நோ 3 லட்சம் கோடி ப்ராஃபிட், அதாவது லாபம், வங்கிகள் மூலமாக 3 லட்சம் கோடி லாபத்தை இந்த முறை சம்பாதித்திருக்கிறோம் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கார் பெருமையுடன். அதான் 3 லட்சம் கோடியை கார்பரேட் நண்பர்களுக்கு கொடுப்பதற்கு 3 லட்சம் கோடி வந்து விட்டது, வங்கி சம்பாதித்து கொடுத்து விட்டது. ஆனா அதே நேரத்துல ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு போன மாதம் வந்த ரிப்போர்ட்டின்படி 40% ஜிடிபியில இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதாரம் $3.7 ட்ரில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி, 200 லட்சம் கோடியில 40%, அதாவது கிட்டத்தட்ட 90 லட்சம் கோடி குடும்ப கடன். அதாவது இந்திய மக்கள் கிட்டத்தட்ட 140 கோடி பேருக்கு 90 லட்சம் கோடி குடும்ப கடன், கிட்டத்தட்ட 100 லட்சம் கோடி குடும்ப கடனில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய குடும்பங்கள் தங்களது சேமிப்பினால் வாங்கிய தங்கங்களை வைத்துத்தான் அவர்களது வாழ்வாதாரத்தையே வாழ்க்கையே ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. அந்த தங்கத்தை, அந்த தங்க கடனை நீடிக்க கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறது நிர்மலா சீதாராமன் தலைமையிலான ஆர்பிஐ. தங்க கடன், நகை கடன், இந்த நகை கடன் இனிமேல் வைத்த நகையை உடனடியாக நீங்கள் திருப்பி ஆக வேண்டும். உடனடியாக நீங்கள் இனிமேல் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. வட்டியை கட்டி நீங்க அதை மீட்டு மீட்டு திரும்பி வைக்க முடியாது. தங்க கடனை உடனடியாக நீங்க க்ளோஸ் பண்ணணும். இனிமேல் தங்க நகை கடன் லோன் கொடுக்க கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறது மோடி அரசு. எப்படி இருக்கும்?
இப்ப 40% கிட்டத்தட்ட 100 லட்சம் கோடி கடனில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய குடும்பங்கள், ஏழை எளிய நடுத்தர வர்க்க குடும்பங்கள் தங்களது வாழ்க்கையை ஓட்டுவதற்கு தங்கத்தை அடகு வைத்துதான் அவர்கள் தினசரி செலவுகளை செய்கிறார்கள், மொய் செய்கிறாங்க, கல்யாணத்துக்கு மொய் செய்யறாங்க, ஒரு நல்லது கெட்டதை பாக்குறாங்க, ஒரு மருத்துவ செலவுக்கு அவங்க செலவழிக்கிறாங்க. அதையே நீங்கள் செய்யக்கூடாது என்று சொன்ன இந்த பாசிச அரசு எப்படிப்பட்ட ஒரு பாசிச அரசு தொடரப்போகிறது என்பதை மட்டும் நீங்கள் இந்த இவிஎம் மூலமாக தொடரப்போகிறது என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பாருங்கள். இதற்கு காரணமான நபர்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சஞ்சீவ் கண்ணா என்று இந்த தீர்ப்பளித்த நீதிபதிகள் தான். 100% வாக்குகளை எண்ணக்கூடாது என்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் தான் இதற்கு காரணமான நபர்கள். இதை சரி செய்யாவிட்டால் இந்திய மக்கள் நடுத்தருவிற்கு வர வேண்டிய சூழல் ஏற்படும் என்பது தெளிவு. இது வந்து உறுதியா நடக்கும். எனவே நம்ம சொல்றத ஊதுற சங்கம் ஊதியாச்சு, இனி நடப்பது நடக்கட்டும் என்ற சூழல் தான் இன்றைக்கு இருக்கிறது. பார்ப்போம் இது எப்படி நடக்குது என்பதை பார்ப்போம். இது எலெக்ஷன்
எலெக்ஷன் கமிஷனுக்கு மேலேயும் ஒரு உச்ச நீதிமன்றம்னு ஒரு கிளாஸ் இருக்கு, அவங்க வந்து தலையிடுவாங்க, உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கும் என்கிற ஒரு பயம் எலெக்ஷன் கமிஷன் இருக்கும் தானே?
உச்ச நீதிமன்றம் என்னத்தை தலையிட்டுச்சு? உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நம்ம கேட்டது என்ன? சிம்பிளா தானே கேட்டோம். எதிர்கட்சிகள் என்ன கேட்டாங்க? பிரசாந்த் பூஷன் எதற்காக வாதாடினார்? எதற்காக ஏடிஆர் என்ற அமைப்பு போராடி கொண்டிருக்கிறது? எதற்காக இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து 100% விவிபேட் ஸ்லிப்பை எண்ணுங்கன்னு கேட்டாங்க உச்ச நீதிமன்றத்தை. 100 பேட்டு விவிபேட் ஸ்லிப்பை பிரிண்ட் பண்றதுக்கு 5000 கோடி செலவுல விவிபேட்டை வாங்கியாச்சு. அந்த வாங்கினது பிரிண்ட் பண்ணக்கூடிய ஸ்லிப்பு வருது. அப்ப அந்த ஸ்லிப்பை எண்ணி நீ இவிஎம்ஐ எண்ணி சொல்றதுல என்ன பிரச்சனை சுப்ரீம் கோர்ட்டுக்கு? சுப்ரீம் கோர்ட் ஏன் அதை செய்ய மாட்டேன்னு என்று சொன்னது? அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆதரவாக ஏன் தீர்ப்பளித்தது? அதாவது கார்பரேட்டுகள் வந்து இடியையும் சிபிஐயும் இன்கம் டாக்ஸை வைத்து ரைடு பண்ணி மிரட்டப்பட்டு விரட்டப்பட்டு அவர்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று கார்பரேட்டுகள் எல்லாம் பின்னால் இருந்து இயங்கி எலக்ட்ரல் பாண்டுக்கு எதிராக வந்த அந்த தீர்ப்பு எலக்ட்ரல் பாண்டே இல்லீகல் என்று அனௌன்ஸ் பண்ணுச்சு. அப்ப கார்பரேட்டுக்கு அந்த நீதி கிடைத்தது இந்தியாவில். எலக்ட்ரல் பாண்டு தள்ளப்பட்டதனால் கார்பரேட்டுகள் விமோசனம் பெற்றார்கள், விடிவு காலம் பெற்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பிஜேபி அரசு கார்பரேட்டுகளை மிரட்டியது, இடியை வைத்து மிரட்டியது. மிரட்டி ஒரு வாரத்துல பணம் போட வேண்டிய சூழல் அந்த கார்பரேட்டுகளுக்கு ஏற்பட்டது, இண்டஸ்ட்ரிக்கு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். அதே நேரத்தில் அதே எலக்ட்ரல் பாண்டை வச்சு அவர்களும் பயனடைந்தார்கள். அப்ப கார்பரேட்டுகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று எலக்ட்ரல் பாண்டை எங்களுக்கு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று பின்னால் இருந்து இயக்கிய பொழுது இதே சஞ்சீவ் கண்ணா தான் சொன்னார், வாக்களிக்கக்கூடிய வாக்காளனுக்கு எந்த கட்சி யாரிடமிருந்து எவ்வளவு பணம் வாங்கிறது என்ற உரிமை இருக்கிறது. Right to know whom they are receiving the fund என்ற ஒரு ரைட் என்ற சித்தாந்தத்தை இதே சஞ்சீவ் கண்ணா சொல்லிவிட்டு, ஆனால் அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வாக்கு மெஷின்ல ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டும், அதுல வந்து 100% வாக்கு சிலிப்பு பிரிண்ட் ஆகி வர்றதை எண்ணுங்கன்னு கேட்டதுக்கு இந்த ரைட்டு வாக்காளனுக்கு இல்லையா? இந்த சஞ்சீவ் கண்ணா அப்ப சுப்ரீம் கோர்ட்டை நீங்க எப்படி நம்புவீங்க? எப்படி நீதி அங்கே கிடைக்கும் என்று நீங்கள் நம்புவீர்கள்? இந்த சுப்ரீம் கோர்ட் தானே சிம்பிள் லோடிங் யூனிட்டை வந்து பாதுகாப்பா வைக்கிறது. எதுக்கு சிம்பிள் லோடிங் யூனிட்டை பாதுகாப்பா வைக்கணும்? எதுக்கு? 10.5 லட்சம் பூத்து இருக்கு, 10.5 லட்சம் பூத்து, 17.5 லட்சம் விவிபேட் மெஷின் இருக்கு. சிம்பிள் லோடிங் யூனிட் 3500 தான் சிம்பிள் லோடிங் யூனிட்டே இருக்கு. அப்ப சிம்பிள் லோடிங் யூனிட்னா என்ன? ஒவ்வொரு எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவ் பண்ண வாக்காளர் வேட்பாளர்களையும் அவர்களுக்காக உரிய சின்னங்களையும் அந்த பேலட் யூனிட்ல ஏற்றுவதுதான் symbol loading unit. Symbol loading unit தான் ஃப்ராடினுடைய முக்கிய தூணே. அந்த சிம்பிள் லோடிங் யூனிட் வந்து 3500 வச்சுக்கிட்டு 10.5 லட்சம் பூத்துல ஏற்றுவாங்க. கிட்டத்தட்ட 400 பூத்துகள் வெல்வோம் என்று பிஜேபி சொல்கிறது என்று சொன்னால் அந்த 400 பூத்துல சிம்பிள் லோடிங் யூனிட்டை வச்சு பிஜேபி சிம்பிளுக்கு ஒரு சின்ன சிக்னலை, ஒரு சங்கேத மொழியை, ஒரு ஆஸ்கி கேரக்டரை உள்ள என்ட்ரு பண்ணா போதும், முடிஞ்சு போச்சு. அது என்ட்ரு பண்ணியாச்சுன்னா அந்த தொகுதிக்கு என்ட்ரி பண்ணியாச்சு அப்படின்னா அடுத்த சிம்பிள் லோடிங் யூனிட்டுக்கு வேற சாஃப்ட்வேர், வேற கோடு, வேற வரிசை, வேற வேற லொக்கேஷன். அதாவது சிம்பிள்ஸ் ஒவ்வொரு தொகுதிக்கும் பிஜேபி சிம்பிள் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு வெவ்வேறு தொகுதிக்கும் வெவ்வேறு வரிசை கிரமத்துல வரும். அப்ப அந்த சிம்பிள் லோடிங் யூனிட்டை பாதுகாக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப தேவையில்லாத உத்தரவை, புரியாத உத்தரவை சுப்ரீம் கோர்ட் பிறப்பித்து இந்த எலெக்ஷன் கமிஷனை காப்பாற்றுகிறது என்று சொன்னால் இவர்களை எப்படி நம்புவது?
நன்றி சார். பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொன்னது போல முடிவுகள் எப்படி இருக்குன்றத பொறுத்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you Balaji.